அழியும் நீ அம்மா, கண்டதுண்டம் செய்தவளும் நீ மகுட சிங்காரி அம்மா. ஆராரோ ஆரிரரோ அரரிராரோ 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 ஆராரோ ஆரிரரோ அரரிராரோ. பச்சை இழுப்பை வெட்டி காலடிய தொட்டி கட்டி, பச்சை இழுப்பை வெட்டி காலடிய தொட்டி கட்டி, ஆராரோ ஆரிரரோ ஆராரோ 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 ஆரிரரோ ஆராரோ ஆராரோ. ஊனா கோடி விடுங்கி ஒன்னு ரெண்டா ஊஞ்சல் கட்டி, ஊனா கோடி விடுங்கி ஒன்னு ரெண்டா ஊஞ்சல் கட்டி, ஆறாரோ ஆரிரோ ஆரரிராரோ ஆறாரோ ஆரிரோ ஆரரிராரோ. தங்க நிற தொட்டி கட்டி அரரிராரோ தங்க நிற தொட்டில் கட்டி அரரிராரோ தாயாரை அமரச் செய்தேன் அரரிராரோ தாயாரை அமரச் செய்தேன் அரரிராரோ.
வெள்ளி புடவை கட்டி வீதியிலே வாராளம்மா. வெள்ளி புடவை கட்டி வீதியிலே வாராளம்மா. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. பால்மரத்து அத்தி மரம் தாய்முகத்தை பார்க்கலையே. பால்மரத்து அத்தி மரம் தாய்முகத்தை பார்க்கலையே. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. செவ்வரளி மாலை கட்டி சிங்காரமா கிளம்புறாளா. செவ்வரளி மாலை கட்டி சிங்காரமா கிளம்புறாளா. மேகும் வருபவனே ஆத்தாலே வாராளம்மா. மேகும் வாராளன்னு காளியாவ வாராளம்மா. படவேட்டு காளியவ பத்தினிய வாராளம்மா. படவேட்டு காளியவ பத்தினிய வாராளம்மா. பச்சை புடவை கட்டி பக்குவமா வாராளம்மா. பச்சை புடவை கட்டி ஆயா பக்குவமா வாராளம்மா.
அது மட்டும் இல்லாம ஐயா ஊஞ்சல் பாட்டு ரெண்டு பாட்டு பாடுறோம். ஊஞ்சல் பாட்டு ரெண்டு வரி. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே தாயே ஆடுகவே ஆடுகவே ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. அது மட்டும் இல்லாம மங்கள பாட்டு பாடு. மங்கள பாட்டு. ஜெயமங்களம் நித்த சுபமங்களம், ஜெயமங்களம் நித்த சுபமங்களம்.
ஜெயமங்களம் சுபமங்களம்.